கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு பா. ஜ. உறுப்பினர் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய நில புரோக்கர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதில் சதீஷ் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாநகர மண்டல தலைவராகவும், நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினராகவும், மறுகால்தலை ஊர் தலைவராகவும் பதவி வகித்து மக்கள் பணி செய்து வருபவர். தற்போது காரவிளை சானல் பகுதியில் சுமார் ஐம்பது மீட்டர் அளவில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணி பொதுப்பணித்துறை மூலம் நடைபெற்று நிறைவடைந்த நிலையில் மணல் பொருட்கள், செடி கொடிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் மாற்றும் பணி ஒப்பந்தக்காரர் மூலம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அப்பகுதி வார்டு சம்பந்தமில்லாத நில புரோக்கர் புவன் குடியிருப்பை சேர்ந்த சிவ பொன்னரசன் மற்றும் மூன்று நபர்களுடன் சேர்ந்த ஜேசிபி ஆபரேட்டரிடம் என்ன வேலை நடைபெறுகிறது, எங்களுக்கு கையூட்டு அளியுங்கள் அல்லது மணல் கொடுங்கள் என்று மிரட்டியுள்ளனர். உடனே ஜேசிபி ஆபரேட்டர் உரிமையாளர்களுக்கு தகவல் அளித்து இருவரும் வாக்குவாதம் செய்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு சதீஷ் சென்று ஜேசிபி உரிமையாளரிடம் கேட்டதற்கு மணலை மாற்றவில்லை, கழிவு மற்றும் செடி கொடிகளை அப்புறப்படுத்தி சானல் கரையோரம் வைக்கிறோம் என்றும் கழிவு பொருட்கள் வெளியே கொண்டு செல்ல அனுமதி இல்லை என கூறிய பிறகும் தனக்கு கையூட்டு அல்லது மணல் தர வேண்டும், இல்லை உன்னை சும்மா விட மாட்டேன் என்று பொதுமக்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்தி விடுவேன் என சிவ பொன்னரசன் கூறியதால் பயந்து போன ஜேசிபி ஆபரேட்டர் பயந்து வேலை செய்யாமல் சென்றுவிட்டார். மீண்டும் அப்பணியை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து செய்து முடித்தனர். என் மீது உள்ள அரசியல் காழ்ப்புணர்ச்சியினாலும் மற்றும் எனது கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் மக்கள் பணி செய்து வரும் எனக்கு தொடர்பு இல்லாத சம்பவத்தை என் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்று தவறான நோக்கத்தில் எனது பெயரை கெடுக்கும் நோக்கத்திலும் எனது புகைப்படத்தை தவறான நோக்கத்தில் சித்தரித்து வீடியோ தயாரித்து சமூக ஊடகம் மற்றும் வலைதளங்களில் பதிவிட்டு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் மற்றும் யூடியூப் மூலம் என்னை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி பதிவிட்டு உள்ளார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல் நிலை பாதிக்கப்பட்டு உள்ளேன். எனவே எனது புகைப்படத்தை சித்தரித்து தவறாக சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நில புரோக்கர் சிவ பொன்னரசன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க எடுக்கும்படி அவர்கள் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது.
உடன் பா. ஜ. மாவட்ட துணைத் தலைவர் தேவ், மாநில செயலாளர் மீனாதேவ், மாவட்ட பொருளாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் டாக்டர் முத்துராமன் மற்றும் நாகர்கோவில் வடக்கு மண்டல தலைவரும் பன்னிரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுனில்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் தினகரன், ரமேஷ் மற்றும் வழக்கறிஞர் சிவக்குமார், ராணி, அஜித்குமார் உட்பட பா. ஜ.வினர் ஏராளமாக கலந்து கொண்டனர்.